நம்மளை வந்து வேதனைப்படுத்துகிற செய்திங்க தான் அதிகமா வருது. ஆனா வேதனைப்படுத்துகிற செய்திங்க என்ன பண்றாங்க? அதிகமா என்ன பண்றாங்க?
பரவிக்கொண்டே இருக்கு.
ஆஹ் சொல்லினே இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சுவிசேஷத்தை அறிவின்றார். என்ன சுவிசேஷம் அப்படின்னா நல்ல வார்த்தை. என்னதுங்க?
நல்ல
நல்ல செய்தி, குட் நியூஸ். நல்ல செய்தியை நீ அறிவிக்கணும். என்ன நல்ல செய்தி அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டா, உனக்கு யாராவது சொல்லாது இருந்திருந்தா, அந்த நல்ல செய்தி உனக்கு யாராவது சொல்லாத இருந்திருந்தா இந்த நாளில் நல்ல பிள்ளையா வந்து உக்காந்து இருப்பியா? அல்லேலூயா. நாம எல்லாருடைய வாழ்க்கை ஒரு ஹிஸ்டரி, நம்முடைய லைஃப்ல ஒரு ஹிஸ்டரி இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது. நம்மளை பத்தி நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு கேட்டா நீங்க எப்படியோ தெரியல, நான் சொல்றேன். என்னை பத்தி சொல்லணும்னா நான் நல்லவனா அல்ல, நான் கெட்டவன், நான் பாவியான மனுஷன், நான் நல்லவன் அப்படின்னு எங்க ஊர்ல ஒரு ஆள் கூட சொல்லல. அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருந்தேன். எங்க ஊர்ல எல்லாரும் எனக்கு கொடுத்த ஒரு ஒரு பட்டம் என்னன்னு கேட்டா, ஆஹ் மிடுமாலம் அப்படியேப்பட்ட ஒரு பட்டம். ரெண்டாவதுன்னு கேட்டா அவன் கொடுத்த எனக்கு ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டா, நீ என்ன பண்ண வரும்போது ஒரே கும்பல் ஒன்று எடுத்துட்டு வரணும் அப்படின்லாம் எனக்கு ஒரு பெரிய பெரிய ஆசீர்வாதமெல்லாம் கொடுத்தாங்க. அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கையில இருக்கும்போது ஒரு நல்ல மனுஷன் வந்து நல்ல செய்தியை சொன்னார் எனக்கு. ஆமென், ஹல்லேலூயா. நல்ல செய்தியை சொன்னார். அது என்ன செய்தி அப்படின்னு கேட்டா, என் வாழ்க்கையே மாத்திர செய்தி. ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையவே மாற்றுகிற ஒரு செய்தி, என் உள்ளத்தை ஒரு சந்தோஷத்தை கொண்டு வருகிற ஒரு செய்தி, என் மைண்டுக்கு ஒரு சமாதானத்தை கொண்டு வருகிற ஒரு செய்தி, என்னுடைய நடக்கைய மாத்துகிற ஒரு செய்தி, என் வார்த்தையை மாத்துகிற ஒரு செய்தி, என் பார்வையை மாத்துகிற ஒரு செய்தி. அல்லேலூயா. அந்த செய்தி தான் என்ன செய்தின்னு கேட்டா நல்ல செய்தி. அந்த செய்தி பேர் தான் சொல்றாங்க பைபிள் என்ன இருக்குதுன்னா சுவிசேஷம். என்னதுங்க? ஆமா, நல்ல குட் நியூஸ், நல்ல செய்தி. அந்த நல்ல செய்தி தான் நம்ம எப்படி சொல்லணும், இது நம்ம கண்ணு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சும்மா இருக்க மாட்டோம். யாருக்காவது நல்ல செய்தி சொல்ல சுவிசேஷம் அறிவிக்கணும்னா எப்படி? குடிகார வந்த உடனே அந்த ஊழியக்காரர் என்ன பண்ணாருன்னு கேட்டா, ஆண்டு பத்தியே சொல்லல. அந்த குடிகாரன் வந்தான், எல்லாரும் விரட்டுறாங்க அவரை. ஏய் போ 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 போன்னு அனுப்புறாங்க. ஆனா அந்த ஊழியக்காரர் என்ன பண்ணாரு கேட்டா, யாரு அவரை அது போல சொல்ல